நம்ம சேனல சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இன்னைக்கு இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க சூப்பரான வெத்தலை சட்னி அருமையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் அதுக்கு ஒரு பத்து வெத்தலை எடுத்துக்கோங்க சின்ன வெங்காயம் இருபது போல் உரிச்சு எடுத்துக்கோங்க ஒரு அரை மூடி தேங்காய் போதுமான அளவாக இருக்கும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க பூண்டு பல் ஒரு பத்து பல் வரமிளகா ரெண்டு மிளகு ஒரு டீஸ்பூன் சீரகம் ஒரு டீஸ்பூன் இப்போ அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள் சட்னி ஈஸியாக செஞ்சிடலாம் வாங்க இப்போ முதல்ல அடுப்பை பற்ற வச்சிடலாம் இந்த மாதிரி வானிலி வச்சுருக்கேன் சின்ன வானிலி வட வானிலி தான் வச்சுருக்கேன் அது போதுமாக நல்லவா இருக்கும் எனக்கு வதக்கிறதுக்கு இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த வானிலியில் சேர்த்துருங்க எண்ணெய் சூடேறட்டும் நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் சேர்த்திக்கலாம் எண்ணெய் சூடேறினதும் நான் எடுத்து வச்சுருக்கிற உளுத்தம் பருப்பு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதையும் சேர்த்துட்டு ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா வதக்கி விடுங்க ஜஸ்ட் அந்த கலர் மாறி வரட்டும் குறிப்பாக எண்ணெய் ஹீட் ஆன பிறகு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு மற்ற பொருளெல்லாம் வதக்குங்க ஏன்னா கருக ஆரம்பிச்சிடும் அதுக்காக தான் இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன் இந்த பூண்டு பத்து பல்லு சீரகம் ஒரு டீஸ்பூன் மிளகு ஒரு டீஸ்பூன் காரத்துக்கு ரெண்டு வரமிளகா மட்டும் எடுத்துருக்கேன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து விடுங்க ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வறுத்து விடுங்க ஏன்னா அனல் அதிகமாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் கருக ஆரம்பிச்சிடும் அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வறுத்து விடுங்க இப்போ இந்த புளியை சேர்த்துக்கலாம் நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருந்தேன் அதையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும் இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா கலர் வதக்கி விடுங்க பாருங்கள் இந்த அளவு கலர் மாறி வந்துருச்சு பருப்பு இருந்து வெங்காயம்லாம் இது போதுமான அளவாக இருக்கும் இப்போ கடைசியாக நான் வெத்தலையை வந்து கையாலேயே அப்படியே ஒன்று ரெண்டாக பிச்சு பிச்சு சேர்த்திருக்கேன் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண் பிச்சு சேர்த்திக்கோங்க இல்லை நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்திக்கலாம் பாருங்கள் ரெண்டு வெத்தலை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி மேல் பாகம் அந்த காம்பையும் கில் நுனியும் கட் பண்ணி எடுத்துருங்க பிச்சு எடுத்துகிட்டு கையளவே இப்படி ஒன்று ரெண்டாக அப்படியே பிச்சு சேர்த்திக்கோங்க சின்ன சின்னதாக ஏன்னா நம்ம கத்திரி கொலை வச்சு கட் பண்ணிட்டலாம் ரொம்ப டைம் எடுக்கும் அதுக்காக இப்படி கையால் பிச்சு சேர்த்துட்டு இப்போ அதுக்குள்ளே தேங்காய் ஆற முடியும் நம்ம வந்து துருவி எடுத்துக்கலாம் இல்லைன்னா கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம் அது உங்கள் விருப்பம் அதுக்குள்ளே அதை எடுத்துகிட்டு வந்துடுங்க இது வதங்கட்டும் பாருங்கள் ரொம்ப வந்து வதங்கி வரக்கூடாது கலர் மாறக்கூடாது அதே சமயம் வெத்தலை கலரும் மாறக்கூடாது இப்போ இதுக்கு போதுமான அளவாக இருக்குது அந்த சூட்லேயே நல்லா வதங்கிடுச்சு இப்போ இது கரெக்டாக இருக்குது உங்களுக்கு பார்த்தீங்களாவே தெரியும் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க நம்ம இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைக்கணும் ஆற வச்சுட்டு பார்க்கலாங்க பாருங்கள் நல்லா ஆரி வந்துருச்சு இப்போ வதக்குனது நல்லா ஆரி வந்துருச்சு அதுக்குள்ளே நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தேங்காய் ஆரம் மூடியை சேர்த்திக்கோங்க சேர்த்துட்டு அது கூடவே இந்த வதக்கி வச்சுக்கிற இந்த வெத்தலை மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துருங்க மிக்ஸியிலே இது வதக்கி செய்யும் போது குழந்தைங்களுக்கு வந்து இந்த வெத்தலை சட்னி ஸ்மெல் அவ்வளோவா தெரியாது லைட்டாக தெரியும் இருந்தாலும் ரொம்ப தெரியாது அந்த வெத்தலையில் இருக்கிற கார்ப்பு ஓரளவுக்கு கரெக்டாக பேலன்ஸ் பண்ணதுனால தான் நம்ம உளுத்தம்பருப்பு இந்த வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்திருக்கோம் அதாவது சட்டுன்னு சளிய போகக்கூடியதுங்க அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு இப்போ நான் வந்து உப்பு சேர்த்து வதக்கல அதனால் உப்பு சேர்த்திக்கிறேங்க மிக்ஸி ஜாரில் பாருங்கள் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்திக்கோங்க சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு மை போல் அரைச்சி எடுத்துருங்க பாருங்க நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் உங்களுக்கு குரகரப்பா வேணும்னா நீங்கள் குரகிறப்பா கூட அரைச்சி எடுத்துக்கலாம் நான் வந்து நல்லா நைஸாக தான் அரைச்சி எடுத்துருக்கேன் இப்போ ஏதோ ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க நான் வந்து இது வந்து இட்லி தோசைக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்கும் இப்போ செஞ்சு சாப்பிட்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க வெத்தல செஞ்ச சட்னின்னா யாரும் நம்ப மாட்டாங்க அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இப்போ நல்லா எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க இல்லை திக்னஸாக வேணும்னா நீங்கள் திக்னஸ் அப்படி விட்டுடலாம் நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்திக்க போகிறேன் ரொம்ப தண்ணி ஆட்டலாம் இல்லை ஓரளவுக்கு சட்னி கரெக்டாக இருக்கும் பாருங்கள் கொஞ்சமாக நான் சட்னி தண்ணி வந்து சேர்த்திக்கிட்டேன் இதை ஆட் பண்ணிக்க போகிறேன் இது வந்து சுடசாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம் இட்லி தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாங்க இப்போ மழை சீசன் இல்லைங்களா மழை சீசனுக்கு இந்த மாதிரி வெத்தலை சட்னி செஞ்சு கொடுங்க ஒரு நாளைக்கு பிள்ளைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியது இம்யூனிட்டி பூஸ்டர் கொடுக்கும் பிள்ளைங்களுக்கு வந்து சளி பிடிக்கும் பெரியவங்களுந்து பிள்ளைங்களுக்கு எல்லாம் இப்போ மழை காலமாக இருக்கிறதுனால சளி பிடிக்கும் அந்த சளி தொந்தரவுலேருந்து வீடு இந்த மாதிரி வெத்தலை சட்னி செஞ்சு சாப்பிட்லாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் இப்போ அரைச்சாச்சு நீங்கள் தாளிப்பு ஈஷுவெலாம் நம்ம தாளிக்கிற மாதிரி நீங்கள் தாளித்து கூட எடுத்துக்கலாம் நான் வந்து தாளிக்கல அப்படியே தான் நாங்கள் சாப்பிட போகிறோம் அவ்வளோதாங்க சூப்பரான அருமையான நம்மளுடைய வெத்தலை சட்னி ரெடி பண்ணியாச்சுங்க இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ